விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து ஓட்டுநர் உரிமமில்லாத டெக்னீசியன்களை கொண்டு பேருந்துகளை இயக்கும் அவலம். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் அரசு போக்குவரத்து கழக பணிமனை செயல்பட்டு வருகிறது. அவ்வாறு செயல்படும் பணிமனையில் இருந்து நாள்தோறும் கிராமப்புறங்களுக்கும் வெளி மாவட்டத்திற்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பணிமனையில் புதுப்பிக்கப்பட்ட அரசு பேருந்துகளை எஃப்சி காண்பிப்பதற்காக மோட்டார் வாகன அலுவலகத்திற்கு கொண்டு செல்வது வழக்கமாகும். இந்நிலையில் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனை இரண்டிலிருந்து ஓட்டுநர் உரிமமில்லாத டெக்னீசியன்கள், ஓட்டுநர் உரிமம் இருந்தும் முறையாக பயிற்சி பெறாத டெக்னீசியன்களை கொண்டு பேருந்துகளை கொண்டு சென்ற சம்பவம் அரங்கேறியுள்ளது. போக்குவரத்து துறை மூலம் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் பணிமனை உள்ளேயோ அல்லது பணிமனை வெளியேயோ அரசு பேருந்துகளை டெக்னீசியன்களை கொண்டு இயக்கக்கூடாது எனவும், அவ்வாறு இயக்கினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே கூறியிருந்த நிலையில், விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து பணிமனையில் இருந்து 4 அரசு பேருந்துகளை டெக்னீசியன்கள் கொண்டு சென்ற சம்பவம் போக்குவரத்து ஊழியர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்கு அனுபவம் வாய்ந்த பயிற்சி பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்துகளை இயக்கினாலோ பல்வேறு விபத்துகள் ஏற்பட்டு வரும் நிலையில், எந்தவித ஓட்டுநர் உரிமம் இல்லாமலும் பயிற்சியும் இல்லாமலும் டெக்னீசியன்களை கொண்டு அரசு பேருந்துகளை இயக்க வைத்த அதிகாரி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அரசு பேருந்துகளை பணிமனைகள் இருந்து வெளியே கொண்டு சென்றால் முறையாக மூவிங் ரெஜிஸ்டரில் கையொப்பமிட்டு செல்ல வேண்டும் என்ற விதி உள்ள நிலையில் அதனை பின்பற்றாமல் 4 அரசு பேருந்துகளும் சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் விருத்தாச்சலம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் பணிபுரியும் டெக்னீசியன்களை வலுக்கட்டாயமாக பேருந்துகளை இயக்கச் சொல்வதாகவும், போக்குவரத்து துறையின் சுற்றறிக்கையை மீறி சட்டவிரோதமாக அரசு பேருந்துகளை டெக்னீசியன்களை கொண்டு பணிமனையில் இருந்து எடுத்துச் செல்ல வற்புறுத்திய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.